இன்று May 26, 2000 இலங்கையில் விடுதலை புலிகள் போர் நிறுத்தம் செய்தால் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு யாழ்ப்பாண முதலமைச்சர் பதவி தருவதாக சந்திரிகா குமாரதுங்கா இன்று அறிவித்தார். 1897 மனோன்மணியம் எனும் கவிதை நாடகத்தை தந்த பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை இன்று காலமானார். 1906 இந்தியாவின் விவசாய விஞ்ஞானியான பி. பி. பால் பஞ்சாப் மாநிலத்தில் இன்று பிறந்தார். 1998 உலகிலேயே அதிக பொருள் செலவில் உருவாக்கப்பட்ட கிராண்ட் பிரின்சஸ் என்ற சொகுசு கப்பல் தனது முதல் பயணத்தை தொடங்கிய தினம் இன்று.